அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் 2024ஆம் ஆண்டின் 11வது மாதமான மாசி மாதத்தின் 12 ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம். எல்லோர் வாழ்விலும் பலமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான தமிழ் வருடம் சோபகிருது 2024ஆம் ஆண்டு மாசி மாதம் 13/2/2024 செவ்வாய்க்கிழமை அன்று வளர்பிறை சதுர்த்தி திதியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமிர்த யோகம் சதுர்த்தி விரதம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மாசி மாதம் பிறக்கின்றது. மாத தொடக்கத்தில் மாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேச ராசியில் குரு பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிர பகவானும் சஞ்சரிக்கின்றனர். கும்ப ராசியில் சனி பகவானுடன் சேர்ந்து சூரிய பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். தமிழ் மாதங்களில் 11வது மாதமான மாசி மாதம் இது வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். சூரியன் கும்பராசியில் பயணம் செய்வதால் இந்த மாதத்தினை கும்ப மாதம் என்றும் அழைப்பார்கள். சூரிய பகவான் பிப்ரவரி 13 அன்று மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். மாசி மகம் வருடத்திற்கு ஒரு முறை வீதம் மட்டுமே வரும். அதாவது மாசி தமிழ் மாதத்தில் மகம் நட்சத்திரத்தில் எப்போது பௌர்ணமி வருகிறதோ அன்றைய தினம் மாசி மகம் ஆகும். 12 வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்றதை மகா மாசி மகம் தினம் என்று அழைக்கிறோம். இது கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெறும். அதேபோல் திருக்கோஷ்டியூர் பெருமாள் கோவிலிலும் இந்த திருவிழாக்கள் வருடத்தில் ஒரு முறை வருகிற மாசி மகத்தில் நடைபெறும். இந்த நாள் எதற்காக நாம் கொண்டாடுகிறோம் என்றால், நமது பாவங்களை போக்கவும், பித்ருக்களை வேண்டுவதற்கும், தோஷங்களை போக்கவும் மற்றும் மகப்பேறு கிடைக்கவும் நாம் கொண்டாடுகின்றோம். அனைத்து வருடங்களிலும் ஒரே மாதிரி தேதிகள் வராது. வருடா வருடம் தேதிகள் மாறும். கங்கை, காவிரி போன்ற நதிக்கரைகளில் புனித நீராடி நாம் முன்பின் செய்த பாவங்களை போக்கலாம். அதே சமயத்தில் புனித ஸ்தலங்களுக்கு இந்த நாளில் நாம் செல்வதன் மூலம் இறைவன் அருள் பெறலாம். இந்த நாளில் நாம் அருள்மிகு சிவபெருமான், முருகப்பெருமான், அம்பிகை மற்றும் பித்ருக்களை வணங்கி அருள் பெறலாம். நதிக்கரைகள், கடல்கள், குளங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் உள்ள தண்ணீரை புனித நீரென நினைத்து கொண்டு நீராடலாம். ஆங்கில மாதம் மார்ச் 5 இரவு 9:30 மணிக்கு ஆரம்பித்து மார்ச் 7 விடியற்காலை 12:05க்கு மாசி மகம் முடிவடைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்து சில தடை தாமதங்களை ஏற்படுத்தினாலும் யோகாதிபதியான செவ்வாய் மற்றும் குரு பகவானாலும் மூணில் அமர்ந்திருக்கின்ற கேது கிரகத்தாலும் ஏகப்பட்ட அதிர்ஷ்டங்களை ஒவ்வொரு விஷயத்திலும் அடைவீர்கள். எந்த கிரகம் எப்படியான சூழலில் சுழன்றாலும் இறுக்கமான மனநிலையில்தான் வலம் வருவீர்கள். இதுவல்லாமல் சூரியன் சனி சேர்க்கை ராசிக்கு 8ஆம் இடத்தில் ஏற்பட்டிருக்கிற நிலைமை சம்பந்தமில்லாத தொந்தரவுகளை, வருமான பாதிப்புகளை, இடைஞ்சல்களை கொடுத்துதான் பார்க்கும். ஆனாலும் கடைசி நேரத்தில் அனைத்தும் நல்லபடியாகவே கைகூடிவிடும். பொருளாதார நிலைமை வாக்கு நாணயம் சொல்லும்படியான விசேஷ உயர்வுகளை தரும். மாதம் தொடங்கி இரண்டாவது வாரம் வரை ராசிநாதன் சந்திரன், 10ஆம் இட குரு மற்றும் 3ஆம் இட கேது கிரகங்களின் வலிமையால் சுக சௌகரிய திருப்தியான மகிழ்ச்சிகள் அடைய முடியும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மாதம் தொடங்கியதிலிருந்து வளர்ச்சி அதிர்ஷ்டங்களை அடைவீர்கள். இரண்டாவது வாரம் முடிந்ததிலிருந்து புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனைத்து வித எண்ணங்களும் பூர்த்தியாகி குடும்ப வாழ்வில் இனிமை ஏற்படும். சொத்து பத்து வகையில் பங்கு பங்காளி உறவுகளுடனான பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். ஆரோக்கியம் சங்கடம் விரயம் ஏற்படுத்தாமல் நகரும். கடன் கண்ணி பம்பு வழக்கு சமாச்சாரங்கள் முடிவுக்கு வரும். உத்தியோகம் பதவி பொறுப்பு இடையூறுகளை ஏற்படுத்தாது. அனைவருக்கும் இம்மாத செவ்வாய் வியாழக்கிழமைகளில் விசேஷ இனிமைகள் காத்திருக்கின்றன. புதிய சொத்து பத்து நிலபுலன் சேர்க்கையும் உண்டாகும். திருமண சுபகாரிய விஷயங்கள் இந்த தினத்தில்தான் முடிவாகும். இம்மாத 5, 13, 17, 29, 30வது தினங்களில் எதிர்பாராத பணவரவுகளும் திடீர் சொத்து சேர்க்கைகள் ஏற்பட்டு மாற்றங்களை சந்திக்கப் போகிற மாதம் இது. பெண்களுக்கு புதிய வசதி ஆடம்பர உயர்வுகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு போட்டிகள் அதிகரித்தாலும் அவற்றை முறியடித்து லாபம் ஈட்டுவதற்கான அனுகூலமான மாதம் இது. நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு லாபம் கிடைப்பது சற்று கடினமே.
புதிய முதலீடுகளில் தைரியமாக ஈடுபடலாம், லாபம் கிட்டும். கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். கலைஞர்களுக்கு கலைஞர்கள் தங்கள் முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லது. அடிக்கடி உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவது சோர்வை உண்டாக்கும். கூடிய வரையில் அலைச்சலை குறைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். புதிய திட்டங்களை ஒத்தி போடுவது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு மேலிட தலைவர்களின் பரிபூரண ஆதரவு துணை நிற்கும். வெளியூர் பயணங்களின் போது தக்க பாதுகாப்புடன் செல்வது நல்லது. பொது மேடைகளில் பேசும்போது உணர்ச்சி வசப்படாமல் ஆக்கப்பூர்வமாக பேசுவது மிகவும் அவசியம். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் நீடிக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவீர்கள். மனதில் தெளிவும் பாடங்களில் ஆர்வமும் மேலிடும். விவசாயிகளுக்கு வயல் பணிகளில் உழைப்பு கடுமையாக இருக்கும். இரவு நேர பணிகளின் போது விழிப்புடன் இருப்பது அவசியம். விஷ ஜந்துக்களினால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. கால்நடைகள் விருத்தியடையும். குறித்த வேளையில் உண்பது, உறங்க செல்வது ஆகிய சீரிய பழக்க வழக்கங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். பரிகாரம்: இம்மாத பிரதி சனிக்கிழமை ராகு கால வேளையில் ஸ்ரீ கால பைரவருக்கு உங்களுக்கு வயது எண்ணிக்கையில் மிளகு முடிச்சு தீபமேற்றி வழிபடவும். தொடர்ந்து நவக்கிரக சனீஸ்வரரை வழிபட்டு வர இன்னல்கள் அகலும்.
சிறப்பு பரிகாரங்கள். வருமானத்தை பெருக்குவதற்கு வருமானம் வந்ததும் அல்லது சம்பளம் வாங்கியதும் அந்த தொகையில் 1% தொகையை தனியாக எடுத்து வைத்து விடுங்கள். அந்த பணத்தில் பாலால் செய்த இனிப்பு வகைகள், வாயில் போட்டாலே தித்திப்புடன் எளிதில் கரைந்து வாயிற்குள் போய்விடக்கூடிய இனிப்பு வகைகளை வாங்கி ஆதரவற்றோர், சாலையோர பணியாளர்கள், தூய்மை பணி செய்வோர், ஆதரவற்ற நிலையில் வறுமையில் வாடும் குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு கொடுங்கள். மகிழ்ச்சியுடன் உங்கள் கைகளால் இனிப்புகளை கொடுங்கள். இப்படி செய்வதால் சனி சுக்கிர யோகம் உண்டாகும். இதனால் வருமானம் பெருகுவதுடன் கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ வராது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். இது தவிர மாத சம்பளம் வாங்கியதும் அல்லது கைக்கு வருமானம் வரும்போது ஒவ்வொரு மாதமும் முதல் செலவாக வீட்டிற்கு கல் உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை வாங்கி வைக்கவும். கல்லுப்பு, ஊறுகாய் போன்றவை மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த காரணத்திற்காகவும் இந்த பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுக்க கூடாது. தினமும் வீட்டை சுத்தம் செய்து அதிகாலையில் நீராடி வீட்டில் உள்ள மகாலட்சுமியின் படத்திற்கு முன் அமர்ந்து ஓம் யம் ஓம் அங் சிவாய நம, சவ்வும் நம சிவாய நம, ஸ்ரீயும் நம சிவாய நம, அங் உங் வங் சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் பணம் வீணாக விரயமாகாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.